பெற்ற ஆசிரியர்களாக நீங்க முன் வர முடியும் அப்படின்றத முக்கியத்துவத்தை head quarters, state head quarters நம்ம சென்னையில் இருக்கின்ற வென்லண்ட் பார்க்கில் இருக்கின்ற அந்த தலைமைச் செயலகத்திலிருந்து என்னை டெபியூட் பண்ணிக்கிறாங்க. நான் தான் LOC of the course, leader of the course. என்னுடைய பெயர் வந்து அருட்பணி ஜான் பீட்டர் அடிகளார். அதாவது நான் ஒரு குருவானவர், I'm Catholic priest. அதே நேரத்தில் ஒரு தலைமை ஆசிரியர். சென்னையில் இருக்கிற டான் போஸ்கோவுடைய இன்ஸ்டிடியூஷனில் ஒரு பள்ளியான அரசு உதவி பெறுகின்ற பள்ளி சென்ட் பீட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, சாந்தோம்ல இருக்கிற பள்ளி. என்னுடைய பள்ளியினுடைய ஆங்கிலோ இந்தியன் பள்ளி, அந்த பள்ளியினுடைய முதல்வராக இருக்கிறேன். என் பள்ளியில் வந்து 2281 பேர் மாணவர்கள் படிக்கிறாங்க எல்கேஜில இருந்து. ஓகே, இன்னைக்கு நான் வந்து வரவே முடியாது, ஒர்க்கிங் டே. பட் இருந்தாலும் வந்து கேட்டதால சரி ஒரு நல்ல ஒரு முயற்சி நம்ம எடுக்கலாம். எப்பயுமே டான் போஸ்கோவிலே இருக்கிறத விட வெளியில போய் மற்றவங்கள ஒரு அனுபவ முறையாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த ஏற்றுக்கொண்டேன். பொதுவாக வந்து ஆங்கிலத்திலேயே பேசி பேசி பழகிறதுனால தமிழில் ஒரு சில வார்த்தைகள் சரியா இல்லைன்னா மன்னிச்சுங்க. ஏன்னா வந்து என்னுடைய தமிழ் சில நேரத்தில் வந்து உங்களுடைய இலக்கிய தமிழ் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்க நேரிடும். ஆனால் அதை விட முக்கியமானது என்னன்னா, நம்ம எதை நம்ம இன்று பெற்றுக்கொள்கிறோம், எதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், எதை நாம் எடுத்துச் செல்கிறோம், எதை நாம் எப்படி வாழப்போகிறோம்ன்றதுதான் முக்கியமானது. நிச்சயமா ஆசிரியர் பணி எல்லாம் மகத்தான பணி, எல்லாமே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த மகத்தான பணியில எப்படி சில சிறப்பான செயல்களை ஒரு ஆசிரியரால நிறைவேற்ற முடியும், உருவாக்க முடியும், படைக்க முடியும்ன்றத இந்த சாரணத்து வழியா நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். அதற்கு முன்பாக உங்களுடைய மாவட்ட நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய செக்ரட்டரி சார் தியாகராஜனுக்கு உண்மை ஒரு மகிழ்ச்சியான ஒரு நன்றி, ஒரு பாராட்டு. ஏனென்றால் அவர் வந்து எனக்கு இந்த டெபுடேஷன் சொன்ன உடனே நான் கான்டாக்ட் பண்ண உடனே உடனே ஃபாதர் வாங்க, எங்க நான் எல்லாம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா எல்லாம் சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி. திடீர்னு வந்து ஃபாதர் நான் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே எல்லாம் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டு எல்லாத்தையும் திடீர்னு நானும் வந்து கேன்சல் பண்றதுக்கு போயிட்டேன். அப்புறம் ஏதோ ஒரு உள்ளுணர்வு, சரி இருக்கட்டும் அப்படின்னு. அடுத்த நாள் வந்து திருப்பி நான் வந்து ஃபோன் பண்ணும்போது கேன்சல் பண்ணாதீங்க, கேன்சல் பண்ணாதீங்க, வருது இருக்குது அப்படின்ட்டார். ஸோ அது மாதிரி சொன்ன உடனே கடைசியாக வேற வழி இல்லாமல் நான் வந்து ஓகே அப்படின்னு ஏற்றுக்கொண்டேன். அதே நேரத்தில் இங்கே இருக்கின்ற நம்ம ஞானசேகரன் சார் எவ்வளோ பாருங்க, அவ்வளோ துடிப்பாக அவ்வளோ அழகாக உங்களுக்கு ஒரு இளைஞரை போன்று இந்த மாதிரி ஒரு துடிப்புலாம் வந்து சாரணத்தால் மட்டும்தான் உருவாக்க முடியும். அதே நேரத்தில் சங்கர் சார் டிஓசி அவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்குமே பாராட்டுகள். Actually you have done a very wonderful thing. ஏன் சொல்லுங்க, பல சாக்குகளை சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருக்கலாம், ஆனா வந்துட்டீங்க. ஆனா சில பேர் என்ன நினைச்சிருப்பீங்க, எப்பா ஒரு நாள் நம்மளுக்கு நிம்மதியா ஸ்கூலை விட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சா அது தவறானது. அந்த மாதிரி மட்டும் நீங்க நினைச்சிடக்கூடாது. ஏனென்றால் இப்போ வந்து வாய்ப்புகள் நம்ம எப்படி பெறுகிறோமோ அதே வாய்ப்புகளை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி உருவாக்குற ஒரு முயற்சியில தான் பல நன்மைகளை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா புத்தகத்துல வந்து கத்துக்கிறத விட வாழ்க்கையில இருந்து மற்றவர் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்வது அதிகமானது. அதுவும் வந்து சிறப்பாக வந்து ஒரு கட்டிட அமைப்புக்குள்ள இருந்து செயல்படுற விஷயத்தை விட கட்டிட அமைப்புகள் அற்ற ஒரு சில விஷயங்கள் ஆழமா பதிய வைக்கும். அதுதான் வந்து இந்த சாரணியம் நமக்கு சொல்லுது. ஆகவே இந்த நேரத்தில் என்னோட என் டீம்ல வந்திருக்கிறவங்க வந்து I would like to introduce them also. So this is Mr. Antony Gunaraj. Antony Gunaraj வந்து DOC, District Organizing Commissioner for Scouts of Don Bosco District. Okay, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பள்ளிகளும் எல்லா எங்களுக்கு இருக்கிறது ஏறக்குறைய ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சாரண சாரணியர்கள் உள்ள இருக்கிறாங்க. அது அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து ஆர்கனைசிங் கமிஷனர். பட் அதே நேரத்தில் அவர் ஒரு என்ஜினியர். ஓகேவா? அவர் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர். இன்னைக்கு லீவ் போட்டு வந்திருக்கிறார். நான் மட்டும் தான் ஆன் டியூட்டியில் வந்துருக்கிறேன். அவங்களுக்குலாம் வந்து அவருடைய கம்பெனில விட மாட்டாங்க. அவருடைய மாத சம்பளம் வந்து இங்க வாங்குறவங்களோட ஒரு சில பேருக்கு அதிகமா இருக்கும். ஆனா அவருடைய அந்த பேஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஆர்வம், சாரணத்தினுடைய ஆர்வத்தினால அவர் அவ்வளவு ஃபுல்லா இருக்கார். ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு யங் மைண்ட் உள்ள ஒரு சாரண ட்ரெயினர். He has completed வந்து அவருடைய குவாலிஃபிகேஷன் ஸ்கவுட்ல பாத்தீங்கன்னா ALT, adult, அதாவது அசிஸ்டன்ட் லீடர் ட்ரெயினர். LT தான் ஃபைனல். எல்டிக்கு முன்பாக இருக்குது assistant leader trainer scout wing. So அதனால உண்மையிலேயே அவருடைய இந்த நேரத்துக்காக நான் அவருக்கு நன்றி கொடுக்குறேன். அவரும் உங்கள்கிட்ட சில விஷயங்களை வந்து சொல்லுவார் சாரணத்தை பத்தி. அப்ப நீங்க தெரியும் அவருடைய பிரசன்டேஷன், அவர் எப்படி என்ன செயல்படுறான்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் அனைவரும் சார்பாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி. And I have another person here, மற்றொரு சாரணிய ட்ரெயினர் இங்க கூட இருக்கிறார் எங்க டீம்லயே, டான் போஸ்கோல. அவர் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய MD Elangovan sir, MD Elangovan sir, Don Bosco district உடைய head quarters commissioner for scouts. அவர் ஒரு கெஸ் பண்ணுங்களேன், அவர் எப்படி என்னவா இருப்பாரு, என்னவா இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு.
ஏதாவது கெஸ், அவருடைய ப்ரொஃபஷன் என்ன இருந்திருக்குன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க. மிலிட்ரி.
என்ன சொல்றாரு?
கவனி கவனி, எந்த பொறுப்புல நீ ஏன் கொடுக்குற?
நான் எந்த பொறுப்புல இருக்குன்னு கேக்குறேன். கவர்மெண்டா பிரைவேட்டா?
என்ன பொறுப்புல இருந்திருப்பாருன்னு யோசிக்கிறீங்க? Very good. அதை விட முக்கியமானது, அவர் வந்து ரிட்டையர்ட் தாசில்தார். ஓகேவா? அவர் தாசில்தாராக இருந்து சிறப்பாக பணி செய்தவர். அவருடைய வயது வந்து இங்க இருக்கிறவங்க எல்லார விட, எங்க எல்லார விட அதிகமானது. ஓகே, 75. அதனால வந்து, and also is a kidney donor. He has only single kidney. He gave, அவருடைய ஒரு சிறுநீரகத்தை வந்து தன்னுடைய பிள்ளைக்காக கொடுத்தார். ஆனால் கொஞ்சம் அது சரியா செயல்படாததால அவருக்கு அந்த பிள்ளை இறைவனிடம் சேர்ந்து விட்டாரு. பட் அதற்கு பிறகு பல ஆண்டுகள், ஏறக்குறைய ஒரு 15-20 ஆண்டுகள் கடவுளுடைய அருள்னால சிறப்பாக இருக்கு. இவ்வளோ ஒரு துடிப்புள்ள ஒரு இவரை பார்க்கறது பாருங்க. அவருக்கு பார்த்தா வயசுக்கும் அவர் செய்கிற ஆக்டிவிட்டிஸ்க்கும் வித்தியாசமே இருக்கு. ஆனா அதனால தான் கேட்டார், ஏன் எல்லாரும் பின்னாலே இருக்கிறாங்க? ஓ ஓகே, வயதானாதான் முன்னால வருவாங்க பொழுது அப்படின்னாரு. அதான் இல்லை, அவர்கிட்ட நீங்க அவர் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்களே முன்னால வந்துருவீங்க. இந்த சேர்ஸ் முன்னால காலியா இருக்கு, அதனால. So very I like to thank him also. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இவரும் ஒரு ALT ranking, okay, assistant leader trainer, assistant leader trainer in scouting, Himalayan Wood Badge in clubbing, HWB in clubbing, advance in rover. So மூணு துறையில, மூணு விங்கிலையும் வந்து அவர் அதற்கான பயிற்சியை பெற்றிருக்கிறார். ஓகேவா? ஸோ அதனால வந்து ராஷ்டிரபதி president rover, okay, president rover. So இவ்வளோ சந்திப்புகள்லாம் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் எவ்வளோ படிப்பு. இந்த தமிழ்நாட்டிலே வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கூடிய பயிற்சியாளர். ஓகே, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பயிற்சியாளர். குழந்தைகள் நலத்துறையை பற்றி அதோட அமைப்புகளுக்கும் இப்போ நேற்று முந்தா நேற்று கூட கலெக்டரேட்ல ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணார். ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நண்பர், அருமையான ஒரு பயிற்சி அனுபவம் உள்ள ஒரு சகோதரர் திருவாளர் மதிப்புக்குரிய இளங்கோன் அவர்களுக்கு உங்கள் அனைவரும் சார்பாக எனது பாராட்டுகளும் நன்றிகளும். And I have one more the budding trainer, Mr. Pradeep Kumar. Pradeep Kumar வந்து என்னுடைய பள்ளியில் இருக்கிற கணினி ஆசிரியர். அவரும் வந்து சாரணத்தினுடைய அமைப்பினுடைய ஒரு உறுப்பினர். அவருக்கு கீழே ஒரு யூனிட் ரன் பண்றாங்க. Advance scout master. இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு நான் அப்பப்போ வந்து போகும்பொழுதெல்லாம் கொஞ்சம் சின்ன பசங்களை கூட்டு போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடுவேன், எப்படி கற்றுக்கொள்ளணும், எப்படி இது மாதிரி தான் அனிமேட் பண்ணணும்னு சொல்லி. அதற்காக இந்த ஆக்சுவலி உங்களுக்காக மிக அழகாக எல்லாமே வந்து பவர் பாயிண்ட்ல டிசைன் பண்ணி ஃபுல்லாக எடுத்துன்னு வந்தார். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் வருமா தெரியல. இன்னைக்கு ஷட் டவுன் நினைக்கிறேன்.
வந்த உடனே அதற்குரிய ஒலிகளை வந்து, அதாவது அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் அவர் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுவார். Okay, so I like to thank Pradeep for result. உங்க
Let's go!